ஃப்ரெண்ட்ஸ், ரேஷன் கடை ரிசல்ட் குறித்தான ஒரு முக்கிய அறிவிப்பை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரேஷன் கடை ரிசல்ட் ஆனது எப்பொழுது வெளியாகும் அப்படின்னு எல்லாமே ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நிலையில், ஸோ தற்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கிய அறிவிப்பை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரேஷன் கடையில் புதியதாக வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கடை திறந்திருக்காங்க. ஸோ அந்த ரேஷன் கடைக்கு வந்து பார்த்திங்கன்னா காலி பணியிடங்கள் வந்து சேர்க்க போகிறதாக ஒரு மகிழ்ச்சி தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ரேஷன் கடை ரிசல்ட் ஆனது அப்டேட் வந்து நடந்துகிட்ருக்கு. அதாவது அந்த ரேஷன் கடை ரிசல்ட் ஆனது அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். 7 மாவட்டங்களுக்கு ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, கன்னியாகுமரி, அதே மாதிரி நாகப்பட்டினம், தஞ்சாவூர், வேலூர், அதே மாதிரி சிதம்பரம், இந்த 7 மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கடை ரிசல்ட் ஆனது வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா மாவட்டத்துக்கும் ஒரே டைமில் வந்து ரிசல்ட் ஆனதை பப்ளிஷ் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி 2 மாவட்டங்கள், 3 மாவட்டங்கள், 5 மாவட்டங்கள் அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டு பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் வந்து ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சேலம்த்துலேயும் இன்க்ளூடிங் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 100% இந்த ரிசல்ட்டு இன்னும் ஓரிரு நாட்களுக்குள்ளே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்துடும். ஏன்னா அப்டேட் வந்து உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல. ஏன்னா ஒரு சில டைம் வந்து பார்த்திங்கன்னா லேட் ஆகும். ஸோ மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேஷன் கடை ரிசல்ட்டு வந்த உடனடியாக இதுக்கான போஸ்டிங் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஓரிரு வாரங்கள் கண்டிப்பாக ஆகும். ஸோ அடுத்து அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றத நம்ம சேனல்லே வந்து போடுவோம். ஸோ இந்த ரிசல்ட்டு பொறுத்தளவுக்கு இது ரொம்பவே தாமதம். கூட்டுறவு அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா செய்தி குறிப்பு சொல்லியிருந்தார். ஸோ அதுக்கான பணியை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம் அப்படின்றத அவர் வந்து சொல்லியிருந்தார். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் வந்து ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கிறதுனால ஸோ எல்லாருக்குமே ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கலாம், ஒவ்வொரு மாவட்டங்களுக்காக எதிர்பார்க்கலாம். ஸோ தற்போது வந்து பார்த்திங்கன்னா 7 மாவட்டங்களை உறுதிப்படுத்தியிருக்காங்க அப்படின்றதையும் குறிப்பிடத்தக்கது. ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிவிக்கிறோம். ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த ரேஷன் கடையில் புதிதாக சேர்க்கப்பட்டாங்களே, ஸோ அந்த காலி பணியிடங்களும் இன்க்ளூடிங் ஆகிறதுனால கூடுதல் பணியானது உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது இப்போ ஒரு கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா அரைநேர கடை, முழு நேர கடை அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அரைநேர கடையும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ அதே மாதிரி முழு நேரம் 6 கடைகள் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக திறப்பதாக வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது திறக்கிறதா சொல்லியிருக்காங்கன்னா அறிவிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் பணியிடங்களை நியமிக்க போகிறாங்க. ஸோ மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thank you.